Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன rasi palangal அமையுது, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangalai இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இதுவரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு புது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். வாங்க இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் மாலை 6:14 வரை இருக்கிறாங்க. அதன் பிறகு 11ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறது. நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். மேலும் 7ஆம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிர பகவான் புதனுடன் இணைந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பும் காணப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் நிறைய காரிய வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை வந்து மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க நிறைய விஷயங்களை திட்டமிட்டு செயலாற்றுவதற்கு உகந்த ஒரு நாளுங்க. நிறைய விஷயங்களை பிளான் வந்து உருவாக்கி கொள்ளுங்கள். அடுத்த 2 நாட்களுக்கு முக்கியமான நிறைய காரியங்களை உங்களால் வந்து சிறப்பாக முடிக்க முடியுங்கிறதுனால அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நீங்க இந்த 2 நாட்களை யூஸ் பண்ணிக்கோங்க. மாலை நேரம் முதல் அடுத்த 2 நாட்களுக்கு உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷமான சூழ்நிலை அமையுங்க. காரிய வெற்றிகள் கைகூடும். அதனால நீங்க எந்த அளவுக்கு நிறைய காரியங்களை ட்ரை பண்ணணுமோ எல்லா காரியங்களையும் நீங்க ட்ரை பண்ணிட்டு இந்த 2 நாட்கள்ல வந்து நிறைய காரிய வெற்றிகள் பெறுவதற்கு உகந்த ஒரு நேரங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். மாணவர்களுக்கு இந்த தினம் யோகமான ஒரு நாளுங்க. ஏன்னா கல்வியில சிறந்த வாய்ப்புகள் மாணவர்களுக்கு தேடி வரும். நீங்கள் ஆசைப்பட்ட உயர்கல்வியை வந்து இப்பொழுது படிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்குங்க. அதற்கான அட்மிஷன்ஸ் கூட உங்களுக்கு கிடைக்கும். அதனால விருப்பமான கோர்ஸை விருப்பமான காலேஜில் படிக்கிறதுக்கான நல்ல சூழ்நிலை இருக்கிறது. மாணவர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. அதுக்கு காரணம் உங்களது உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனைகளாக இருக்கலாம். இன்றைய தினம் அலுவலக பணியில் உங்கள் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். அவருடைய ஆலோசனை இப்படி நடந்து கொள்வது நல்லதுங்க. சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது கூட உங்களுக்கு பலதரப்பட்ட நல்ல அனுபவங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அற்புதமான ஒரு நேரம் இது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வீட்டில் சுபகாரியங்கள் ஏதாவது நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளை இப்போ நீங்க தாராளமாக செய்யலாங்க.
பேச்சுவார்த்தைகளும் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. மெடிக்கல் மருத்துவம் சார்ந்த அனைத்து விதமான துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இன்னைக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழல் ஏற்படுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மெடிக்கல் மட்டும் இல்லை, எல்லா துறையினருக்குமே இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேருங்க. அந்த வாய்ப்புகளானது ஏற்கனவே நீங்க கிடைச்சி மிஸ் பண்ண வாய்ப்புகளாக கூட இருக்கலாம். எனவே தவறிப்போன வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ரீசான்ஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த வாய்ப்புகளை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி நிறைய காரியங்கள் வெற்றிகளை பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டே இருக்க வேண்டுங்க. சின்ன சின்ன சலனங்கள் மனதில் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நீங்கள் கடந்து வெற்றிகளை பெற முடியுங்க. உங்களோட பர்சனாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் சீரியஸாக நிறைய முயற்சிகளை இப்பொழுது மேற்கொள்ளலாம். அதில் உங்களுக்கு அதிகமான சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகளில் ஏதாவது நஷ்டஈடு கைக்கு வர வேண்டி இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி பணம்லாம் இன்னைக்கு கைக்கு வருங்க. நஷ்டஈடு கைக்கு வரும். அதனால உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் உங்களது இனிமையான நடத்தை காரணமாக குடும்ப வாழ்க்கை பிரகாசமாக மாறும். உங்களது குடும்பத்துடன் நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக இந்த தினம் உங்களது நடத்தை காரணமாக நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனக்குறைந்த காதலுடனான காதல் உறவு இன்றைய தினம் வலுப்பெறணும் அப்படின்னா நீங்கள் எந்த விதமான ஒரு கருத்துக்களையும் வந்து உங்க ரகசியங்களை வந்து யார்ட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணிடக்கூடாதுங்க. இந்த தினம் உங்க காதலரை பற்றி நீங்கள் மூன்றாவது நபரிடம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்க வேண்டாம். மேலும் மூன்றாம் நபருடைய பேச்சை கேட்டு உங்க காதலர்கிட்ட நீங்க போய் சின்ன சின்ன டவுட்ஸ் எல்லாம் கேட்க வேண்டாங்க. இன்றைய தினம் உங்க காதல் வாழ்க்கையில மூன்றாம் நபர்கள் மூலமாக சில தலையீடுகள் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வருங்கிறதுனால அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்க உங்களுக்கு என்ன தோணுதோ அதையே வந்து உங்க காதலர்கிட்ட நீங்க ஷேர் பண்ணிக்கிறது நல்லதுங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய பேச்சை கேட்டு நீங்க எந்த முடிவும் காதல் வாழ்க்கையில் எடுக்கக்கூடாது. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை வந்து இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் துணிச்சலாக நிறைய முடிவுகள் எடுப்பீங்க. நிறைய முயற்சிகளை மேற்கொண்டு நிறைய ஸ்டெப்ஸை வந்து நீங்க உருவாக்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல ரிவார்டு கிடைக்குங்க. அதனால தைரியமா நிறைய முயற்சிகளை நீங்க தாராளமாக செய்யலாங்க. நீங்க வந்து அதிகமான நபர்களை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவருடன் நீங்கள் வந்து தேவையில்லாத நேரத்தை வந்து விரயமாக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பின்னாடி அதுக்காக வருத்தப்பட பிரயோஜனம் இல்லை. அதனால எந்த நேரத்தை எப்படி யூஸ் பண்ணுங்கிறத நீங்க ஒரு நேர மேலாண்மையுடன் செயல்படுவது ரொம்ப முக்கியம். தேவையில்லாத நபர்களை சந்திப்பதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. அதனால இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு நாளாக அமையும். உங்களுக்கான போதுமான ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொள்ள முடியுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் ஒர்க் ப்ரெஷர் காரணமாக திருமண வாழ்க்கை கடந்த சில நாட்களாக பாதிக்கப்பட்டு வந்திருக்கலாம். ஆனால் அந்த பாதிப்பு இன்றைய தினம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நாள் முழுக்க உற்சாகமாக அமைத்துக் கொள்ள இன்றைய தினம் நீங்கள் நிறைய பிளானை உருவாக்கி கொள்ளுங்கள். நிறைய காரியங்களில் ஈடுபடுங்கள். வெற்றிகள் வந்து சேருங்க. உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் அகலக்கூடிய ஒரு நல்ல நேரம் இருக்குங்க. நீடித்த நாட்பட்ட நோய்களிலிருந்து கூட இன்னைக்கு உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். பண வருமானம் வியாபாரிகளுக்கும் சரி உத்தியோகஸ்தர்களுக்கும் சரி இன்றைய தினம் திருப்திகரமாக அமையுங்க. இந்த தினம் திருமண வாய்ப்புகள் கை கொடுங்க. அதனால திருமணம் குறித்த நல்ல சந்தோஷமான தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தினம் நீங்கள் எந்த விதமான டிரான்சாக்சனும் தாராளமாக நிறைய பண்ணலாம். உங்களுக்கான கொடுக்கல் வாங்கல் மூலமாக நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை திட்டமிட்டு செயலாற்றுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 1 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு திடீர்னு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் உயரதிகாரிகளுடைய ஆலோசனைகளை கேட்டு நடந்து கொண்டால் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் புதிதாக கிடைக்குங்க. எனவே மன மகிழ்ச்சியான ஒரு நாள். பயணங்கள் கைகூடும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சமுதாய பணிகளில் பலதரப்பட்ட அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தாராளமாக நிறைய பணிகள் ஈடுபடலாம். உங்கள் குடும்பத்தில் அல்லது உங்களுக்காக சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு நடத்துறதுக்கு உகந்த ஒரு நாள்ங்க. அது சிறப்பாக கைகூடுங்க. திருமண பேச்சுவார்த்தைகள் குறித்த நல்ல தகவல் இன்னைக்கு வந்து சேரும். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் தவறிப்போன வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்குங்க. அதை இந்த தடவை மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த தினம் மெடிக்கல் சார்ந்த மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் அதிகமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அவ்வப்போது சின்ன சின்ன சலனங்கள் மனதில் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் வந்து நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள கண்டிப்பாக தயக்கமே இல்லாமல் முயற்சி செய்யுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.